வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். பெண் குழந்தைகளுக்கு தங்கம் வாங்க நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே எப்படி பிளான் பண்ணலாம்? இப்போ தான் வந்து பேபி குழந்தை ஆயிருக்கு, நாங்கள் வந்து எப்படி தங்கம் சேமிக்கிறது, இப்போ விற்கிற விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ இருக்குது. இல்லைங்க, ஒரு டென் இயர்ஸில் வந்து ஆகுது என் குழந்தைக்கு, இதுக்கு மேலே தான் நான் தங்கம் வாங்கணும், இந்த மாதிரியெல்லாம் நான் முன்னாடியே பிளான் பண்ணி இருக்கலைன்னா அவங்களுக்காகவும் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி நான் எப்படி ஃபாலோ பண்ணேன், என்னுடைய டிப்ஸு தான் வந்து உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு குழந்தையா இருக்குது அப்படின்னா first one to five years வரைக்கும் நீங்கள் எப்படி சேமிக்கலாம், அதுக்கு வந்து என்னென்னலாம் தேவை ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க, என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட நமக்கு நம்மளுக்கு பியூரிட்டி நல்லா இருக்கணும், ஃப்யூச்சரில் நம்மளுக்கு காயினாக வாங்குறது பெஸ்ட்டு. இப்போ வந்து ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது அப்படின்னா நீங்கள் காயினாக போட்டு வாங்கி எடுத்து வைக்கலாம். இல்லைங்க இப்போ என் குழந்தைங்க பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஜுவல்ஸாக கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். இது தேவை, இது இதுதான் வந்து நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம முடிவு பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஃபுல்லாக டீட்டெயிலாக காமிக்கிறேன் என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னா கூட அது நம்ம காயினாக வாங்கி வச்சு ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு அது ஓகே. ஆனால் இப்போ வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிட்டிருக்கு, டுவெண்ட்டி இயர்ஸை வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பசங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னா எனக்கு இப்போ அந்த வயசுக்கு வந்து இது பெஸ்ட் அப்படின்னு தோணுறதுனால நம்ம இது வாங்குகிறோம். இல்லைங்க ரொம்ப சின்ன பாப்பாவாக இருக்குன்னா நீங்கள் காயினாக வாங்கிக்கலாம். இப்போ வந்து சின்ன கம்பல், சிறிய வளையல், ஒரு காப்பு கைக்கு, அப்புறம் வந்து ஒரு செயின். இது வந்து ஒரு சின்ன கம்பல் ஒரு ரெண்டு கிராமு, ஒரு சவரனில் வந்து ஒரு வளையல் இந்த கைக்கு ஃபோர் கிராம் வந்து குழந்தையா இருக்குது இல்லைங்களா, ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும். அப்புறம் வந்து ஒரு சவரனில் வந்து ஒரு க கைக்கு வந்து காப்பு மாதிரி, ஆண் குழந்தையாக இருந்தால், பெண் குழந்தையாக இருந்தால் அது பிரேஸ்லெட் மாதிரி செயின் மாதிரி கூட கைக்கு போட்டுக்கலாம். அப்புறம் ஒன்றரை சவரனில் வந்து கண்டிப்பாக செயின் அந்த மாதிரி இருக்கணும். இல்லை ஒரு சவரனில் கூட இதுக்குள்ளே இருக்கணும். இது வா இப்படி இதெல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சின்ன குழந்தையா இருக்குது, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதோடய நம்ம விட்டு விட்டுடக்கூடாது. அவங்க இது இருக்குது, நம்ம இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக எக்ஸ்ட்ரா என்ன காயினாக வாங்கி வைக்கிறேன் அப்படின்றது.
இப்போ ஃபைவ் டு டென் இயர்ஸ்லேருந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா, செயின், அதுக்கு டாலரு, கம்மல், மாதம் ஒரு காயின். நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கோல் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கோல் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய டார்கெட்டை நம்ம நம்ம அதை பண்ண முடியும். ஏன்னா இப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு காயின் நம்மளுக்கு வந்து ஒரு சவரன் சவரனாக நான் என்னால் வாங்க முடியலை அப்படின்னா மாதம் ஒரு காயின் அப்படின்றது ஒரு டார்கெட்டாக வச்சு இந்த கோலுக்கு அடைய ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பத்தாயிரத்துக்கு மேலே, பத்தாயிரத்தி ஐநூறுக்கு மேலேயே போயிடுச்சு. இப்போ நம்ம இன்னும் போக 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 அப்படின்னா நம்மளுக்கு கம்மி ஆகுமான்றது நம்மளுக்கு கேள்விக்குறி தான். நம்மளுக்கு ஒரு சின்ன டார்கெட்டு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இல்லை நாங்கள் மாத சீட்டாக கட்டி வாங்குகிறோம் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் மாதம் மாதம் காயினாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு ஜீரோ பர்சன்ட் தான் வந்து வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜெல்லாம் வரும் உங்களுக்கு. அதனால் வந்து ஒரு ஜிஎஸ்டி மட்டும்தான் போடுவாங்க. த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும்தான் போட்டு ஒரு காயினாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஒரு ஒரு காயினாக சேர்த்து வைக்கலாம். நம்ம நம்ம வந்து அவங்க பெரியவங்களாக ஆயிட்ட பிறகு அதை மாற்றி நம்ம ஜுவல்லாக வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து டிசைன் வந்து மாறி போயிடுச்சு. ஏன்னா அப்போ நான் வாங்கி வச்சேன் அப்படின்னா இப்போ வந்து அது பழைய ஓல்டு டிசைனாக இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது குழந்தைங்க. அதனால் வந்து காயினாக வாங்கி வைக்கிறதா பெஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து மாதம் ஒரு காயின் அப்படின்னா கூட பத்து வருஷத்துக்கு வந்து நம்ம மாதத்துக்கு ஒன்றுனா பன்னெண்டு, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் இல்லைங்களா? நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு அப்படின்னா நூற்றி இருபது கிராம் ஆகுது. நூற்றி இருபது கிராம் அப்படின்னா கூட நம்மளுக்கு பதினஞ்சு சவரன் gold வாங்கியிருப்போம் பத்து வருஷத்துலேயே. நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த ட இது வந்து முடிஞ்சிருக்கும். இப்போ தான் வந்து என் குழந்தைக்கு பத்து வருஷம்தான் ஆகுது அப்படின்னா இதுக்கு மேலேயாச்சும் இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் ஒரு சீட்டாக கட்டி வச்சுருக்கேன், சீட்டாக வந்து ஒரு ஒன் லேக் டூ லேக் எனக்கு பணமாக வரும், அதை எடுத்துன்னு போயிட்டு நான் வாங்குறேன் அப்படின்னா கூட நீங்கள் காயினாக வாங்கி வச்சுருங்க. இப்போ வந்து வெள்ளி பொருட்கள் அப்படின்றது இப்போ வந்து நிறைய பேர் வந்து வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது எப்படி எந்த மாதிரி சேமிக்கணும் அப்படின்றது நான் அது ஒரு நாள் நான் போடுறேன். Ten years to twenty four year அந்த வருஷம் வரைக்கும் நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயரில் தான் வந்து நம்ம குழந்தைக்கு மேரேஜ் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நெக்லஸ் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன் அப்படின்னா நெக்லஸ் அப்படின்னா பதினஞ்சு கிராம் ஆச்சும் வேணும். ஒரு சின்னதாக வாங்கணும் அப்படின்னா பதினஞ்சு கிராம்னா ஒரு ரெண்டு சவரனை, ரெண்டு சவரன்னாக்கா ரெண்டு சவரனுக்கு வந்து நீங்கள் காயினாக வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் புக்கில் போட்டு வச்சுட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்படி டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரம் அப்படின்னா ஒரு முப்பது கிராம் ஆச்சும் நம்மளுக்கு வேணும். முப்பது கிராம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மூன்றரை சவரன் வந்து நம்மளுக்கு மூன்றரை சவரனுக்கு வந்து நம்மளுக்கு தேவை. அப்போ மூன்றரை சவரன் காயினாக வாங்கி வைக்கணும். இப்போ என்னால் வந்து ஃபுல்லாக பெரு பெருசாக வாங்க முடியும்னா அது நம்மளுடைய சேமிப்பு அதை வச்சு தான் இருக்குது. வீட்டிலிருந்தே வந்து பெண்கள் எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வீடியோவும் போட்டிருக்கேன். இன்னும் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் மோதிரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நாலு கிராம் தான் நம்மளுக்கு வேணும். ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து ஒரு நாலு மாதத்துலேயே ஒரு ஒரு கிராம் நம்ம காயினாக போட்டு வச்சு அந்த காயினை கொண்டுன்னு போயிட்டு நம்ம ஒரு மோதிரமாக வாங்கிக்கலாம். ஃப்யூச்சரில் குழந்தையாக இருக்குன்னா இதை இந்த மாதிரி வந்து நம்மளை இந்த டார்கெட்டு சின்ன சின்ன டார்கெட் பண்ணுறதெல்லாம் ஈஸி. அதனால் இந்த சின்ன சின்ன டார்கெட்டெல்லாம் வாங்கிட்டு நம்ம அப் அதை டிக் பண்ணிக்கலாம். இப்போ டாலர் செயின் அப்படின்னா டாலர் ஒரு ஒரு டைமு அப்போது வந்து நம்மளுக்கு இது இது வந்து ஒரு ஆறு கிராமில் வந்து டாலரு ப்ளஸ்ஸு செயின் அப்படி ஒன்றுனா நம்மளுக்கு எப்படியும் வந்து மூணு சவரன் இல்லை ரெண்டரை சவரன் வேணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த டார்கெட்டை முதல்ல முடிச்சுட்டு இதுக்காக வந்து தனியாக சேர்த்து வைக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் சிறுக சிறுக இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இப்படி வாங்க முடியுது. ஏன்னா இது நான் செஞ்ச பிளான் இப்படி தான் பண்ணியிருக்கேன். இப்போ ட்ரெஸ்ஸு போடுறாங்கன்னா அதுக்காக சின்ன நெக்லஸ் ஒன்று வாங்கணும், அப்புறம் பிரேஸ்லெட் ஒன்று வாங்கணும். இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து இது பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த மாட்டி ஜிமிக்கி அப்படின்னு சொல்கிறதுனால என்ன குழந்தைங்க பெரியவங்களாக இருக்கிறதுனால நான் வந்து காயினாக இப்போ வாங்கலை. ஏன்னா இது லாஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து வாங்கி நம்ம ஜுவல்லாகவே வாங்கியிருந்தாச்சு. நம்ம இந்த டார்கெட் நான் முடிச்சதுனால இதை டிக் பண்ணுறேன். இப்போ பத்து வருஷத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர் வரைக்கும் வந்து நம்மளுக்கு பதினாலு வருஷம் இருக்குது. அந்த பதினாலு வருஷம் அப்படின்றது எவ்வளோ சீக்கிரம் போயிடுது அப்படின்னா கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்காட்டி போயிடுது. அதனால் இப்போ வந்து நம்மளுக்கு அந்த கிராம் ஒரு ஒரு கிராமாக சேர்த்து வை சேர்க்கறதுனால நம்மளுக்கு கஷ்டமே தெரியறதில்ல. நான் gold சீட் ஆகவோ இல்லை வந்து காயினாக வாங்கி வைக்கிறதோ இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுடைய டார்கெட்டை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். மாதம் இவ்வளோ தான், என்னால் அரை கிராம் தங்கம் வாங்க முடியும் அப்படின்னா ஓகே, அரை கிராம் காயினாக உங்களுக்கு இவ்வளோ இத்துளுண்டு கிராம் காயின் கூட கிடைக்கிது. எப்பெல்லாம் கையில் காசு இருக்கோ அப்போல்லாம் இந்த காயினாக வச்சு வாங்கி வச்சுக்கலாம். இந்த கோல் அப்படின்றது செட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இதை எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடிக்க முடியுது அப்படின்னா இந்த நாள் போகிறதே தெரியாது. நம்ம குழந்தைங்களுக்காக இதெல்லாம் செஞ்சு தான் படிக்கவும் வைக்கணும், இதெல்லாம் செஞ்சும் ஆகணும் அப்படின்றதுனால நம்ம சிறுக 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 பண்ணால் மட்டும்தான் முடியுது. மொத்தமாக வாங்கி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய வருமானத்தை பொறுத்து இருக்குது. குறைவான வருமானத்தை வச்சு எப்படியெல்லாம் சேமிக்கலான்றதான் நான் இன்றைக்கி என்னுடைய டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.